உலகத்திலேயே பெரிய சக்தி என்னன்னு கேட்டால் சிலர் சொல்லுவாங்க பணம், சிலர் சொல்லுவாங்க அதிகாரம். ஆனால் உண்மையிலேயே பெரிய சக்தி அன்பு தான். அதுதான் அன்பே சிவம். சிலர் ஒரு சின்ன சிரிப்பு கூட வாழ்க்கையை காப்பாற்றும். சிலருக்கு ஒரு நல்ல வார்த்தை கூட நம்ம மனசை மாற்றிடும். இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் யாராக இருந்தாலும் அன்பு தான் மனிதனுக்கு மூச்சு. நம்ம வாழ்க்கையில் மாற்ற சக்தி என்னென்னா அது அன்பு தான். உலகத்தை மாற்றணும்னா முதல்ல நீ மாற்றிக்கோ. அந்த மாற்றத்துக்கு அடிப்படை என்ன தெரியுமா? அன்பு தான். அதான் சொல்கிறேன், அன்பே சிவம். So welcome to Uyir Varam, to inspire to ignite. இது உங்கள் புதிய பயணம், ஆனால் பழைய உண்மை, அன்பே சிவம். வாங்க அன்பின் பயணத்தை ஆரம்பிப்போம். நம்ம ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருப்போம். நமக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ சடனாக நம்மளை பார்த்து ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணிட்டு போவாங்க. லைக் அந்த நிமிஷம் அந்த செகண்டு ச்சே ஓகே, அந்த அந்த ஒரு சின்ன சிரிப்பு நம்ம நாளையே மாற்றிருக்கும். உங்களுக்கு தெரியுதா? அதுதான் அன்போட சக்தின்னு சொல்கிறேன். வாழ்க்கையில் எதை எடுத்துக்கங்களேன், பணம், பதவி, புகழ் எல்லாமே நல்லது தான். ஆனால் அதுக்கு அர்த்தம் கொடுப்பது அன்பு தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டை வீட்டாக்குற விஷயம் அன்பு தான். ஒரு நண்பனை நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆக்குற விஷயமும் ஒரு அன்பு தான். ஒரு சாதாரண மனுஷனை கூட பெரிய மனுஷன் ஆக்குற ஒரு விஷயம் அன்பு தான். ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ரீசெண்டாக என் பையனோட ஸ்கூலில் ஒரு கலர் காம்படிஷன் ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் கலர் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு மறந்துட்டோம். ஸோ அங்கே போயிட்டு அவங்க மேம் ஷீட் கொடுத்து இந்தாப்பா கலர் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தா கலர் பாக்ஸை காணோம். பக்கத்தில் இருக்க அவன் ஃப்ரெண்டு என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கான். இல்லைடா கலர் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு. சரி வாடா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். உடனே எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கான். ஸோ என் பையன் வந்து அன்றைக்கி என்கிட்ட அதை ஃபீல் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவன் சொல்கிறப்ப அவனுக்கு கிடைச்ச முதல் அன்பு, அதர் தேன் ஹோம், வீட்டை தாண்டி அவனுக்கு கிடைச்ச அந்த முதல் அன்பு அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கு. சின்ன செயல்தான், ஆனால் அதை வாழ்க்கையை முழுசும் அவனுக்கு பெரிய நினைவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அன்பு பெரிய விஷயம் இல்லைங்க. அது பணத்தால் வாங்க முடியாது, அதிகாரத்தால் கட்டாயப்படுத்தவும் முடியாது. அன்புனா சொல்கிற முறையிலையும் பார்க்கறதுலையும் கேட்கறதுலையும் இருக்கிற அந்த சின்ன சின்ன உண்மை தான் அன்பு. அதான் சொல்கிறேன், அன்பே சிவம். சிவம் வந்து டிஸ்ட்ரக்ஷனுக்கான சிம்பிள் மட்டும் இல்லை, அது வந்து மாற்றத்துக்கான ஒரு அடையாளம். அதே போல தான் அன்பென்றால் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. நம்ம வாழ்க்கையை மாற்ற சக்தி என்ன தெரியுமா? அன்பு தான். சிம்பிள். வாங்க சில முன்னோர்களின் அன்பு பயணத்தை பார்க்கலாம். நம்ம மகாத்மா காந்தி எடுத்துக்கங்களேன். அவர் குத்துனாங்க, அடித்தாங்க. ஆனால் அவர் கையில் ஆயுதமே இல்லை. அவருக்கு இருந்தது அன்பு மட்டும்தான். அந்த அன்பு தான் பிரிட்டிஷ் அரசையை வீழ்த்தியது. நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருந்தது. அன்பு இருந்தால் ஆயுதம் தேவையில்லை, அன்பே பெரிய சக்தி. சிம்பிள். தளபதி படத்தில் சொன்ன மாதிரி அடித்தவனை மன்னிச்சிடு, அதுதான் பெரிய பழி வாங்குற வழி.
நம்ம அன்னை தெரசாவை எடுத்துக்கோங்களேன். அவங்க சொன்னாங்க, பெரிய காரியம் பண்ண முடியாமல் இருக்கலாம், ஆனால் சிறிய காரியத்தை பெரிய அன்போடு நம்மளால் பண்ண முடியும். அந்த அன்பு தான் அன்பே சிவம். நம்ம சின்ன அன்பு செயல் கூட ஒருவருக்கு புதிய வாழ்க்கை தரும். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல சிரிப்பு, அது உயிரோடு இருக்க காரணமாக இருக்கும். அன்பே சிவம். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, அன்புல வாழ்கிறவன் தான் உண்மையான வெற்றியாளன். அன்பை வெல்ல யாராலும் முடியாது. அன்பு கொடுத்தவனுக்கு தான் மனசெழுவாக இருக்கும். அன்பு பண்ணுறவன் தோக்கவே மாட்டான். ஏன்னா அன்பே சிவம். அன்புனா என்ன? அன்பென்றால் சிவம். அன்பே சிவம். சிவம் அப்படின்னா டிஸ்ட்ரக்ஷனுக்கு மட்டும் இல்லை, சிவம் என்றால் மாற்றம். இருட்டு போனால் வெளிச்சம் வரும், அது போல் ஒரு மாற்றம் தான் அன்பே சிவம். ஆனால் அந்த மாற்றத்துக்கு அடிப்படை என்னன்னா அன்பு தான். சங்க இலக்கியம் சொல்லுது, அன்பினால்தான் உலகம் நிலை பெறும். அதான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அன்பே சிவம். வீட்டுக்குள்ளே இப்போ கோபமாக பேசுனா அது நரகம். அதே வீட்டில் அன்போட சந்தோஷமாக இருந்தால் அது கோயில். அதான் சொல்கிறேன், அன்பாக இருந்தால் வீடு சிவமாகும். வாழ்க்கையில் ஒரு ரயில் பயணம் மாதிரிங்க. யாராவது உங்கள் கூட பயணம் பண்ணுவாங்க, யாராவது இறங்குவாங்க. ஆனால் பயணம் முக்கியம். அந்த பயணம்தான் அன்பு. அதான் சொல்கிறேன், அன்பே சிவம். இப்போ நம்ம குடும்பம்னா கண்டிப்பாக சண்டை வரும், அது நார்மல். ஆனால் அங்கே அன்பு இருந்தால் பெரிய பிரச்சனையாக கண்டிப்பாக மாறவே மாறாது. சின்ன சின்ன சண்டை வரலாம், ஆனால் அந்த சண்டையில் கூட அன்பு இருந்தால் அது காயமாக மாறவே மாறாது. இப்போ நம்ம ஒர்க் பிளேஸில் இருக்கோம், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஜாப் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் அங்கே ஒரு ஸ்மைல், ஒரு அன்பான வார்த்தை நம்ம டீமோட ப்ரொடக்டிவிட்டியை டபுள் ஆக்கும். அது ஒர்க் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்மளை ஹாப்பியாக ஹெல்த்தியாக வச்சுக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட குட்டி குட்டி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். அப்போ நம்ம அன்போடு பேச ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அது காற்றுல கரைஞ்சிரும். அன்பு தான் நட்பை வாழ வைக்கிற சுவாசம்னு நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் கோபம் வரும். ஜஸ்ட் அந்த கோபம் வரப்போ உங்களையே நீங்கள் கேளுங்க, நான் சொல்ல போகிற வார்த்தை அன்பா இல்லை அது கஷ்டப்படுத்துகிற வார்த்தையா, மித்தவங்களை ஹர்ட் பண்ணுற வார்த்தையான்னு கேளுங்க. நீங்களே உங்களையே கேளுங்க. அந்த கேள்வி உங்களை குளிர வைக்கும், சாந்தமாக்கும். கோபம் வருது, ஆனால் அந்த கோபத்துக்கு அடுத்த வார்த்தை அன்பாக இருந்தால் அது நம்ம ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பாக காப்பாற்றும். இருக்கிறதுலையே the self love is the best love நான் சொல்லுவேன். உங்களை நீங்களே அன்போடு நேசிங்க, அப்போ தான் மற்றவங்களுக்கு அன்பு கொடுக்க முடியும். செல்ஃப் லவ் தான் எல்லா அன்புக்கும் அடித்தளம். நம்ம சம்பாதிச்சது கண்டிப்பாக ஒரு நாள் மறையும், ஆனால் நம்ம கொடுத்த அன்பு பாசம் கன்னைக்கும் போகாது, கண்டிப்பாக அது இருக்கும்.
To be frank, குடும்பத்தில் அன்பாக இருங்க, வேலையில் அன்பாக இருங்க, நண்பர்களோட அன்பாக இருங்க, உங்களுக்கு நீங்களே அன்பாக இருங்க. இந்த எல்லா இடத்துலையும் நீங்கள் அன்பு இருந்தால் நீங்கள் போகும் இடமெல்லாம் சிவம் மலரும். அதுதான் அன்பே சிவம். ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு ஆக்சிடெண்ட்டில் காயமடைஞ்ச மனுஷர், அவருக்கு ரத்தம் தேவை எமர்ஜென்சியாக. அங்கே இருந்த ஒருத்தர் அவர் எதிரி குடும்பத்தை சேர்ந்தவர், இருந்தாலும் அவர் உயிரோடு இருக்கணும்னு ரத்தம் கொடுத்தார் உடனே, எதை பற்றியும் யோசிக்காமல். அங்கே அந்த அன்பு தான் அவர் உயிரை அந்த நிமிஷம் அவர் எதிரி இல்லை, மனிதர் தான். உண்மை என்ன தெரியுமா? நண்பனும் டெம்பரவரி, அன்பு மட்டும்தான் பெர்மனண்ட். அன்பு இருந்தால் எதிரியும் நண்பனாக மாறுவான், அன்பு இல்லைன்னா நண்பனும் எதிரியாக மாறுவான். அதான் சொல்கிறேன், அன்பே சிவம். வாழ்க்கையில் எதை எடுத்துக்கொள்ளுங்களேன், அன்பு இருந்தால் அது மலரும், அன்பு இல்லை என்றால் அது வாடும். அன்பு தான் உங்களை உயர்த்தும், அன்பு தான் உங்களை காப்பாற்றும், அன்பு தான் வாழ்க்கையோட உண்மை. நினைவில் வையுங்கள், அன்பு இல்லாத வாழ்க்கை சுவாசம் இல்லாத உடம்பு மாதிரி. அன்புதான் உயிரின் உயிர், அன்புதான் மனிதனின் ஆன்மா. லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் அன்போடு பார்த்தா ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பாடமாக மாறிவிடும். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம். நண்பர்களே, இந்த Uyir Varam பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களை உடனே வந்து சேரும். உங்கள் ஆதரவு தான் இந்த பயணத்துக்கு சக்தி. நன்றி. அன்போடு இருங்க, அன்பை பரப்புங்க. Uyir Varam, to inspire to ignite.